கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை மத்தேயு நற்செய்தியாளர் எட்டாம் அதிகாரத்திலே இருபத்தி மூன்றிலிருந்து இருபத்தி ஏழாவது வசனம் வரை ஒரு சம்பவம் இருக்கிறது. அது என்ன சம்பவம் என்றால், நமக்கு எல்லாம் எல்லாருக்கும் தெரிந்த ஒரு சம்பவம். இயேசுவானவர் ஒரு படகிலே ஏறுகிறார். அவர் ஏறுவது மட்டுமல்ல, சீடர்களும் கூட பயணிக்கிறார்கள். அந்த நேரத்திலே திடீரென்று காற்று, அலை இதெல்லாம் கலந்து படகை கவிக்கிற அளவுக்கு ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. அப்போது சீடர்கள் இயேசுவை நோக்கி, ஆண்டவரே, நாங்கள் மடிந்து போகிறோமே, எங்களை காப்பாற்றும் என்று கதறுகிறார்கள். இயேசுவானவர் அங்கு கடிந்து கொள்ளுகிறார். அற்ப விசுவாசிகளே என்று கடினமான வார்த்தையை பயன்படுத்துகிறார். ஏன் அவர் இப்படி கடினமான வார்த்தையை பயன்படுத்த வேண்டும்? சீடர்களை பார்த்து ஏன் இப்படிப்பட்ட வார்த்தையை சொல்ல வேண்டும்? ஏனென்றால் இயேசுவானவர் கூடவே இருக்கிறார். அவர் இருக்கும்போது எப்பேற்பட்ட ஆபத்துக்கள் வந்தாலும் அது நம்மை அணுகுவதற்கு வாய்ப்பில்லை. பல நிலைகளிலே ஊழியத்தின் பாதையிலே சீடர்கள் பல காட்சிகளை, பல சம்பவங்களை, பல அற்புதங்களை, பல அடையாளங்களை கூடவே இருந்து பார்த்து வருகிறார்கள். பார்த்திருந்தும் இயேசுவானவர் கூட இருந்தும் இப்படிப்பட்ட காற்றும் அலைகளும் நம்மை அழித்து விடுமே என்ற ஒரு அவிவிசுவாசத்தை அவர்கள் வெளிப்படுத்தியதினாலே அற்ப விசுவாசிகளே என்று அங்கு சீடர்களை கடிந்து கொள்ளுகிறார். ஆகையினால் இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ளுகின்ற விஷயங்கள், காரியங்கள், பல நேரங்களிலே கடவுளிடத்திலே அற்புதங்களை, அடையாளங்களை பெற்ற நாம், நீங்களும் நானும் மீண்டும் ஒரு உபத்திரவம் வருகின்ற போது மறுபடியுமாக அந்த அவிவிசுவாச நிலைக்கு தள்ளப்படுகிறோம்.
கடந்த நாட்களில் செய்த அற்புதங்களை மறந்து விடுகிறோம். ஆகையினால் கடவுளுடைய பிள்ளைகளே, கடவுள் நம்மோடு வாழ்கிறார், நம்மோடு இருக்கிறார், நம்மை நடத்துகிறார் என்ற அந்த நம்பிக்கையும் விசுவாசம் இருக்கின்ற போது இந்த உலகத்தின் மூலமாய் தாக்கப்படுகிற எந்தவித இன்னல்களும் நம்மை அணுகாது என்பதிலே சந்தேகமில்லை. ஆனால் இப்படிப்பட்ட உறுதியான விசுவாசத்திலே நாம் நிலைத்திருப்போம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.